இல்லை, போதும், சூடும், பரவாயில்லை.
Good morning to you all. I, on behalf of Malmurugan Central College, warmly welcome Mister K. Kanageswaran, Mister T. Irudaya Raja Bruce to deliver the welcome speech.
Very good morning and warm welcome to everybody present here today. I am happy to welcome our army personnel and their staff being here to give awareness on drug abuse. I stand before you to address a pressing issue that affects not only our school but also many schools in Sri Lanka. Drug abuse is growing epidemic that has no boundaries that affect students all backgrounds and leads to several consequences. This has become worldwide problems, especially in teenagers. It is a highly dangerous and can cause uh, serious health problems. Young children are using drugs due to stress, pressure, social media, or curiosity. It can lead to physical, emotional, and social problems. It is very difficult for individuals to stop using even if they want to.
சகோதரர்கள் போதைப் பொருள் தொடர்பான விழிப்புணர்வு தேவையா? பிள்ளைகளோட போகிறேன்னு சொல்ற பிள்ளைகளும் பாடசாலைகளில் இருக்கிறார்கள். ஆனாலும் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டும், பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகாமல் எவ்வாறான போதைக்கு அடிமையாகிறார்கள் சொன்னால், இன்று இப்ப நாங்கள் யாழ் மாவட்டத்தில் வைத்தியசாலைகளில் வேலை செய்கின்றோம், ஏனைய அரசு திணைக்களோடு இணைந்து வேலை செய்கின்றோம். பாடசாலை மாணவர்கள் இன்றைக்கு அடிக்ஷன், அடிமையாகிறார்கள் பல்வேறுபட்ட பொருட்களுக்கு. அது போனாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், டிராமாவாக இருக்கலாம், அல்லது இந்த டிக்டாக், ஃபேஸ்புக் எல்லாத்துக்கும் அடிமையாகிறார்கள். ஏன் நான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன் என்றால், ஒரு அடிமைத்தனம் என்பது மூன்று விஷயங்களை எங்களுக்குள்ள கொண்டு வருது. அடிமைத்தனம் என்பது உண்மையில அடிமைத்தனம் என்பது மூளை சம்பந்தப்பட்ட நோய். எது சம்பந்தப்பட்ட நோய்? மூளை சம்பந்தப்பட்ட நோய். இரண்டாவது அது வந்து நாள்பட்ட நோய், நீண்ட காலத்துக்கு இருக்கும் நாள்பட்ட நோய். மூன்றாவது விஷயம், அதை ட்ரீட் பண்ண வேணும், அதை குணமாக்க வேண்டும். சிகிச்சை ஊடாக மட்டும்தான் அதிலிருந்து விடுபட முடியும். ஆகவே இன்றைக்கு பல பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்குள்ள போகாமல் எதுக்குள்ள போய் கொண்டிருக்கிறார்கள்? இந்த போனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குள்ள அடிமையாகிறது. இப்ப இந்த போனுக்கு அடிமையானவர்களுக்கும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கும் ஒரே விதமான சிகிச்சை தான் எல்லா இடத்திலையும் இடம்பெறுகிறது. ஆகவே எங்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்கின்றது இந்த அடிமைத்தனத்துக்குள்ள நாங்கள் போகாமல் இருக்க வேண்டும். பலர் நினைச்சிருக்கலாம், நினைச்சு கொண்டிருக்கலாம், இதுக்குள்ள நாங்க போக மாட்டோம் தானே, இதெல்லாம் நாங்க நல்ல பிள்ளைகள், நாங்கள் இதுக்கு போக மாட்டோம் தானே நினைச்சு கொண்டு இவ்வாறான போனுக்கு அடிமையாகிறது, சீரியல்கள் கூடுதலான பிள்ளைகள் இந்த டிக்டாக்கு அடிமையாகிறதுல எல்லாருமே உளநல பிரிவிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மென்டல் ஹெல்த் யூனிட்ல உளநல பிரிவிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த அனைத்து விதமான பாடசாலை மாணவர்கள் மத்தியிலும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக பாடசாலை மாணவர்களுக்குரிய இந்த விழிப்புணர்வு நிகழ்வினை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த நேரத்தில் எங்களுடைய மன்னார் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபருக்கு நான் அவருடைய முழு பணியையும் உங்களோடு இணைந்து செயலாற்றுவதற்காக நாங்கள் பாடசாலை மாணவர்களாகிய நாங்கள் இந்த அடிமைத்தனத்துக்குள்ள போகாமல் இருக்க வேண்டும். தனது போனது மட்டும் இல்லை, நம்ம பெரியார்கள் எடுத்துக்கொண்டா சிலருக்கு யோசிப்பாங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் டீ குடிக்க வேண்டும், ஏன்னா மிக்சர் சாப்பிடுவோம், பிஸ்கட் சாப்பிடுவோம். இது வந்து ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. இப்ப நாங்களும் அந்த நேரத்துக்கு சில விஷயங்கள் செய்ய வித்தியாசமாக டான்ஸ் ஆட போகுது அப்படின்னு சொல்லி சொல்றேன். இப்ப எல்லா பள்ளிக்கூட பிள்ளைகள் வாயிலையும் இந்த ரஞ்சிதமே என்ற பாட்டு ஞாபகத்துல வருது. அப்படியா? அப்படியா?
மாவட்டத்திலே போதைப்பொருள் பாவனை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான நிகழ்வுகள் ஒரு மிகவும் அபாயகரமான கட்டத்தை எட்டியுள்ளது. அண்மை காலங்களிலே கேரளா கஞ்சா போன்ற போதைப்பொருட்கள் பாதுகாப்பு படையினரால் மற்றும் போலீசாரால் அதிக அளவில் கைப்பற்றப்படுற நிகழ்வுகள், அதே போல பல வகையான மரணங்கள், போதைப்பொருள் தொடர்பான மரணங்கள் மற்றும் போதைப்பொருளால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை வந்து உயர்வாக காணப்படுகின்ற ஒரு அபாயகரமான நிலைமை காணப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை மன்னார் ஒரு கரையோர பகுதியாக இருப்பதன் காரணமாக மன்னார் போதைப்பொருள் தொடர்பான அபாயகரமான பாதிப்புக்குட்படுற ஒரு பிரதேசமாக நாங்கள் மன்னார் பிரதே பிரதேசத்தை அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும். எனவே அந்த வகையிலே உண்மையில மன்னார் மாவட்டத்தின் அபாயகரமான நிலைமை மற்றும் பலர் பாதிப்புக்கு உள்ளாகிற நிலைமையை கருத்தில் கொண்டு மன்னார் மாவட்டத்தின் ஐம்பத்தி நாலாவது படைப்பிரிவினர் புனர்வாழ்வு திணைக்களத்துடன் இணைந்த வகையிலே பாடசாலைகள் தோறும் இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வினை மாணவர் மத்தியிலே ஏற்படுத்தி வருவது மிகவும் வரவேற்கத்தக்கது. அந்த வகையிலே இன்றைய தினம் இரண்டு பாடசாலைகளிலே தங்களது முதல்கட்ட விழிப்புணர்வு செயற்பாட்டினை தேசிய ஔடதங்கள் அதிகார சபையினருடன் இணைந்து அந்த பணியினை முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மன்னார் மாவட்டம் திருவிழா காப்போத்தா உயர்தரம் உள்ள மாணவ பாடசாலைகளில் இந்த விழிப்புணர்வு நிகழ்வினை நடாத்த இருக்கிறார்கள். இதன் மூலம் நாங்கள் மாணவர் மத்தியிலே இந்த போதைப்பொருள் தொடர்பான அபாயகரமான நிலைமையினை எடுத்து விளக்குவதன் மூலம் அந்த குறிப்பிட்ட அளவு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி, மாணவர்களுக்கு ஏற்படுத்தி அதன் மூலம் போதைப்பொருளை கட்டுப்படுத்தலாம் என்ற நிலைப்பாட்டிலே எடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே இந்த முயற்சியினை மன்னார் மாவட்டத்திலே முன்னெடுத்திருக்கின்ற பாதுகாப்பு படையினருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.